உலகத்தில் ஒரே ஒருவர்தான் மௌத ஆகாமல் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவரும் மௌத்தாகும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது சகோதரர்களே யாரறி அவர்தான் ஹ Hazrat ஈஸா আলাইஹிஸ்ஸலாம் 2000 வருடங்களாக இரண்டாவது வானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் Hazrat ஈஸா আলাইஹிஸ்ஸலாம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து ஒரே இரவில் فلسطینக்கு போனார்கள் மக்காவிலிருந்து அந்த காலத்தில் فلسطینக்கு போவதாக இருந்தால் ஒரு மாதம் பிரயாணம் செய்ய வேண்டும் ஒரே அழைத்து கொண்டு போனார்கள் அங்கே ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் இருந்தார்கள் அனைவருக்கும் சல்லா வசல்ல தொழுகை நடத்திவிட்டு வானலோகத்தை நோக்கி உயர்த்தப்பட்டார் அங்கே முதலாவது வானத்தில் ஆதம் அலை கண்டார்கள் இரண்டாவது வானத்தில் ஈசா அலைகி சலாத்தை கண்டார்கள் மூணாவது வானத்தில் யூசுப் அலைகி சலாத்தை கண்டார்கள் நாலாவது வானத்தில் இதிரிஸ் அலைகி சலாத்தை கண்டார்கள் ஐந்தாவது வானத்தில் ஆருண் அலைகி சலாத்தை கண்டார்கள் ஆறாவது வானத்தில் மூசா அலைகி சலாத்தை கண்டார்கள் ஏழாவது வானத்தில் இப்ராஹிம் அலைகி சலாத்தை கண்டார்கள் சகோதரர்களே இரண்டாவது வானத்தில் இருக்கும் ஈசா அலைகி சலாம் வானத்தை நோக்கி உயர்த்தப்பட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடங்கள் தாண்டி விட்டது ஈசா அலேசலாம் பிறந்த உலகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகள் முடிந்து விட்டது சகோதரர்களே ஒரு நாள் வரும் சொன்னார்கள் அலைதி அலே இஸ்லாம் வருவார் காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் ஹஜருல் அஸ்வதுக்கு பக்கத்தில் மகுதி வந்து விட்டார் என்பதாக ஒரு அறிவித்தல் கொடுக்கப்படும் தான் அவருக்கு தெரியும் நான் தான் மகதி என்று நான் தான் மகதி என்று அன்றைக்குதான் அவருக்கு தெரியும் முழு மக்களும் முழு முஸ்லீம்களும் மகதியோடு பையத் செய்வார்கள் சகோதரர்களே வரைக்கும் யுத்தம் செய்வார் யுத்தம் செய்து இஸ்லாமிய கிலாபத்தை நிலைநாட்டிக் கொண்டே செல்வார் சிரியாவுக்கு போவார் அங்கே டமஸ்கிலே ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது தாபிக் ஜாமியூ திமஷ் உமையாக்களுடைய ஹிலாபத்தில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே நின்று தொழலாம் சகோதரர்களே அந்த பள்ளியில்தான் தான் எஹியாலே இஸ்லாத்துடைய ஜனாசா இருக்கிறது அந்த பள்ளியில்தான் தான் சலாஹுத்தீன் ஐயோபியுடைய ஜனாசா இருக்கிறது அந்த பள்ளியில்தான் ஹுசைன் ரதி அல்லாஹுடைய தலை கொண்டு போய் வைக்கப்பட்டது பின்னால் அது மதீனாவுக்கு அனுப்பப்பட்டது என்பதாக வரலாறுகள் சொல்கிறது அந்த பள்ளியில்தான் முஸ்லீம்களை வைத்துக்கொண்டு அதரத் மகதி அலைகிசலாம் ஒரு தொழுகை நேரத்தை எதிர்பார்த்து உட்கார்ந்திருப்பார் அந்த நேரத்தில் தான் உலக வரலாறு காணாத ஒரு அதிசயம் நிகழும் என்ன அதிசயம் இரண்டாவது வானத்தில் இருக்கும் ஈஷாலையி சலாம் இறங்கக்கூடிய காலம் நேரம் நெருங்கும் சகோதரர்களே சொன்னார்கள் செல்லல்லாஹ் வலைவ செல்லம் அல்லாஹு தாலா ரெண்டு மலக்குமாரை நியமிப்பான் அதை ஈஷாலேகி சலாம் வானத்தில் இருந்து அந்த ரெண்டு மலக்குமார்களுடைய ரெக்கையில் இப்படி தொங்குவார்கள் கொங்கும நிறத்தில் உடுப்பு போட்டிருப்பார்கள் சகோதரர்களே கொண்டை வளர்த்திருப்பார்கள் உருவத்தியை போல் அழகாக சிவப்பாக இருப்பார்கள் தலையை குனிந்தால் முத்துக்களை போல வியர்வை முழு உலகமும் நகரத்தின் கிழக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை மினாராவில் இறங்குவார் சகோதரர்களே அதற்கு ஈசாலை இறங்குவார் முப்பத்தி மூணு வயதில் உயர்த்தப்பட்டவர் அதே முப்பத்தி மூணு வயதோடு இறங்குவார் அவ்வாவுடைய சக்தி அதற்கு நிகராக யாரும் கிடையாது இறங்கினால் அல்லாஹ் ஈசா அலைகி சலாத்துடைய மூச்சு காத்தை நஞ்சாக மாத்துவான் மூச்சு காத்தை நஞ்சாக மாத்துவான் எந்த யூதன் எந்த யகுதி ஈசா அலைகி சலாத்தினுடைய மூச்சு காத்து படுமோ அவன் செத்து கீழே விழுந்து விடுவான் சகோதரர்களே சல்லல்லாஹ் வலைவ செல்லமிடம் கேட்கப்பட்டது ஒரு மனிதனுடைய மூச்சு காத்து எவ்வளவு தூரம் போகும் கொஞ்ச தூரம்தானே போகும் இல்லை இல்லை ஈசா அலை மூச்சு விட்டால் அவருடைய கண்ணுக்கு எட்டிய தொலை தூரம் அவருடைய மூச்சு காத்து போகும் தஜால் தஜாலை விரட்டுவார்கள் ஈசா அலை இஸ்லாம் தஜால் யூதர்களுடைய தலைவர்களாக இருப்பான் ஈசா அலை இஸ்லாம் முஸ்லிம்களுடைய ஜனாதிபதியாக இருப்பார் சகோதரர்களே ஈசா அலை இஸ்லாம் தஜாலை விரட்டி போவார்கள் விரட்டி போவார்கள் விரட்டி போகக்கூடிய நேரம் தஜால் தண்ணீரில் உப்பு கரைவதை போல கரைய ஆரம்பிப்பான் தண்ணீரில் உப்பு போல கரைய ஆரம்பிப்பான் கொண்டு போய் என்ற இடத்தில் வைத்து கழுத்தை வெட்டுவார்கள் சகோதரர்களே அன்றைய தினத்திலிருந்து இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் சென்ட்ரல் கவர்மெண்டாக மத்திய அரசாக சகோதரர்களே பெலஸ்தீன் தலை தூக்க ஆரம்பிக்கும் பெலஸ்தீனை பத்தி என்ன நினைக்கிறீங்க டெக்கி பயங்கரவாதம் டெக்கி யுத்தம் டே கலவரம் இல்லை இன்னமா லலுசிரியோ சரா ப இன்னமா லலுசிரியோ சரா அல்லாஹ் சொல்கிறான் கஷ்டத்துக்கு பின்னால் லேசை நான் வைத்திருக்கிறேன் இப்பொழுது பெலஸ்தீன் மக்கள் கஷ்டத்தில் இருக்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு ஈசாலை கீஷ்ஷலாம் அறங்குவாரோ இந்த உலகத்தில் அதற்கு பின்னால் பெலஸ்தீன்தான் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் மத்திய பேரரசு என்ன சொல்ல வருகிறேன் அந்த ஈசாலைகிஸ் சலாம் திருமணம் முடிப்பார்கள் ஹஜ் செய்வார்கள் இந்த முறை அல்லாஹ் அந்த இடத்துக்கு போகக்கூடிய பாக்கியத்தை தந்தான் மதீனாவிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது ஒரு கிணறு அந்த கிணத்துடைய பெயர் பி ரௌஹா ரவுஹா என்ற கிணறு சகோதரர்களே எழுவது நபிமார்கள் அந்த கிணத்தில் தண்ணீர் குடித்திருக்கிறார்கள் அதரசல்லல்லாஹ் வலைவ செல்லமுடைய சஃபியா நாயகியுடைய வலீமா அந்த இடத்தில் தான் சல்லல்லா ஒலைவ செல்லம் கொடுத்தார்கள் அந்த தண்ணீரை நாங்களும் குடித்தோம் எழுவது நபிமார்கள் அந்த வழியால் தான் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறார்கள் சல்லல்லாஹ் ஒலைவ செல்லம் சொன்னார்கள் மூசா அலை இஸ்லாம் கூட சிவப்பு நிற ஒட்டகத்தில் ஏறி லெப்பை கல்லாகும் தல்பியா ஓதிக்கொண்டு அந்த வழியால் தான் ஹஜ்ஜிக்கு வந்தார் அதே வழியால் தான் இன்ஷா அல்லா ஈசா அலை இஸ்லாம் தல்பியா சொல்லிக்கொண்டு ஹஜ்ஜிக்கு வருவார் சகோதரர்களே அதற்கு பின்னால் ஈசா அலைகி சலாமும் மௌத்தாகி விடுவார் ஈசா அலைகி சலாமும் மௌத்தாகினதற்கு பின்னால் முஸ்லீம்களும் மௌத்தாகி விடுவார்கள் அதற்கு பின்னால் காபிர்கள் மட்டும்தான் உலகத்தில் இருப்பார்கள்